My channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூட மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அடுப்பில் சட்டி வச்சாச்சு, சட்டி காயட்டும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கடுகு உளுந்து போட்டு வெந்தயம் போட்டுக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நின்று வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி வேகட்டும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கணுன்னா அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறம் நான் மீன் குழம்புக்கு முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் நான் ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ காய் ஒரு பத்து நிமிஷம் வந்ததுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கணும். நான் ஏன்னா புளி கரைச்சி ஊற்றாம பண்ணுறேன்னா மசாலா எண்ணெயிலே நல்லா வதங்கணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணுறேன். இப்போனா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஒன்று போல் நல்லா கிண்டி வச்சாச்சு. பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா மசாலா பொடி எண்ணெயோடு சேர்ந்து அந்த எண்ணெய் ஸ்மெ இது மசாலா ஸ்மெல் வராது. இப்போ நம்ம புளித்தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கிடுவோம். புளித்தண்ணி ஊற்றுனது போக தண்ணி தேவைன்னா கொஞ்சமாக ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடணும். இங்கே பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சுன்ட்டு. இப்போ கொதிச்சு வந்தோடனே இப்போ மீனை உள்ளே போட்டுக்கலாம். நான் குழம்பு செய்கிறதுக்கு அரை கிலோ தேவை, அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். சூட மீன் தான் எடுத்திருக்கேன்.
இப்போ இன்னும் கொஞ்சம் மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இங்கே இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இறக்கணும்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.